காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 379. பரமாத்மா ஜகத்காரணன் அந்தர்யாமி. நெடுங்காலமாக நடைமுறையில் பரமாத்மா ஜீவாத்மா என்று இரண்டு வழங்கி வருகிறது. நடைமுறை லோக நாடகத்தை வைத்து இப்படிப்பட்ட பாகுபாடு ஏற்பட்டிருக்கிறது. லோகத்திலே என்ன பார்க்கிறோம்? ஜட லோகங்களும் பிரகிருதியும் பலவிதமாக தொழில்படுகிறது. சூரியனை சுற்றி கிரகங்கள் வருகின்றன, உலகத்தை சுற்றி சந்திரன் வருகிறது. இதனால் பகல் இரவு அயனங்கள் பருவக்காற்றுகள் முதலியன உண்டாகின்றன. சூரிய சக்தியில் பயிர் பச்சை வளர்கின்றன. இப்படி பல சேர்ந்து மனுஷ ஜீவர்களின் வாழ்க்கைக்கு ஏற்றதாக உலகத்தை ஆக்கி தருகின்றன. மனுஷர்களிலும் மற்ற ஜீவ ஜந்துக்களிலும் ஸ்திரீ புருஷர்கள் சேர்ந்து இனவிருத்தி செய்து கொள்கிறார்கள். இன்னும் புத்தி பலம் முதலியவற்றால் என்னென்னவோ செய்கிறார்கள். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான புத்தி பலங்களை பெற்றிருக்கிறார்கள். பூர்வ கர்மா என்று அவரவர் பண்ணியது அவர்களை ஜன்ம ஜன்மாவாக பிடித்து கொண்டு பலனை அனுபவிக்கும்படி பண்ணுகிறது. இப்படி எத்தனையோ சமாச்சாரங்கள் ஒரு ஆர்டரில் ஒன்று சேர்ந்து இருப்பதில்தான் நடைமுறை லோக வாழ்க்கை என்பது ஏற்பட்டிருப்பது தெரிகிறது. அதனால் இதையெல்லாம் படைத்து இன்னின்ன மாதிரி நடத்தி வைத்து கொண்டிருக்கிற ஒருத்தன் இருக்க வேண்டும் என்று தெரிகிறது. அவனைத்தான் பரமாத்மா என்பது. பரம் என்றால் உயர்ந்த சிரேஷ்டமான என்று அர்த்தம். சகல ஜகத்காரணனாகவும் அதன் காரியங்களுக்கு அந்தர்யாமியான கர்த்தனாகவும் உள்ள பேர் உயிராக அவன் இருப்பதால் பரமாத்மா என்று சொல்கிறார்கள். அத்வைத சாஸ்திரங்களை அனுசரித்து பேசிக்கொண்டு போகிற போது ஜீவனின் சரீரம், இந்திரியம், அப்புறம் மனஸ், சித்தம் முதலிய அடங்கிய அந்தகரணம், அதற்கும் அப்புறம் மனோ இந்திரிய சேஷ்டை இல்லாத வெற்று வெளியான ஆத்மா என்று சொல்லிக்கொண்டு போய்விடும்படி ஆகிறது. பல ஜீவர்களும் ஒரே மாதிரியான அனுபவங்களை பெறும்படியான ஜகத் ஒன்று இருக்கிறதே, அதன் தோற்றம் எப்படி என்பதை சொல்ல இங்கே இடம் ஏற்படவில்லை. இதிலே அத்வைதிகளுக்கிடையிலேயே தத்துவங்களை ரொம்பவும் வித்தியாசப்படுத்தி கொண்டு போகும்போது வித்தியாசமான அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. எனவே அத்வைதிகளின் பொது கருத்தை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். மனஸ் இருப்பதால் தான் ஜீவனுக்கு ஜகத்தின் அனுபவம் ஏற்படுகிறது. ஜன்மாக்கள் உபத்திரவங்கள் எல்லாம் இதிலிருந்தே ஏற்படுகின்றன. ஆதலால் மனசை இல்லாமல் பண்ணிக்கொண்டு ஆத்மாவாய் இருந்துடனும் என்று சொன்னேன். ஒரு தனி ஜீவனுக்கு ஜெகத்தின் அனுபவம் மனசினால் ஏற்படுகிறது. அதனால் மனசை அடக்கி அந்த அனுபவத்தை போக்கிக் கொண்டு ஆத்ம அனுபவம் அடைய வேண்டும் என்பது சரி. ஆனால் இவன் தனி மனசை அடக்கினவுடன் ஜெகத் அனுபவம் இவனுக்கு போகிறதே ஒழிய அந்த ஜெகத்தே இல்லாமல் போய்விடுகிறதா என்ன?
மற்ற ஜீவர்கள் அவர்களுடைய மனசுகளால் அதை அனுபவிக்கத்தானே செய்கிறார்கள். ஜகத்தின் அழிவு இவன் மனசினால் ஏற்படவில்லை என்பது போலவே ஜகத்தின் தோற்றமும் இவனுடைய தனி மனசின் கற்பனை இல்லை என்பது ஸ்பஷ்டமாகிறது. இவனுடைய மனோ கற்பனையே ஜகத் என்றால் மற்ற ஜீவர்களுக்கும் சகல ஜீவர்களுக்கும் ஜகத் என்பது ஒரே மாதிரியாக அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி என்ற பொதுவான வெளி உண்மை மாதிரியான ஒன்றாக இருக்காது. கிரக நட்சத்திராதிகளின் சஞ்சாரத்திலிருந்து அணுவுக்குள்ளே எலக்ட்ரான் புரோட்டான் சஞ்சாரம் வரையிலாக நடக்கிற எத்தனையோ விசித்திரங்களையெல்லாம் விசித்திரம் என்றாலும் ஒவ்வொன்றும் இஷ்டப்படி நடக்காமல் அநேக விதிகளின்படியே இவை நடப்பதை கவனித்தோமானால் இவ்வளவையும் ஏதோ ஒரு தனி ஜீவ மனஸ் பண்ணினதாக சொல்வதற்கில்லை. இந்த மனசினால்தான் ஒரு ஜீவன் கர்மாக்கட்டில் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறான் என்பதை கவனித்தோமானால் போதும். எல்லாம் மனோ கற்பனை என்றால் எங்கேயாவது ஒரு ஜீவன் தானே தனக்கு இப்படி அவஸ்தையை கற்பித்துக் கொள்வானா? எல்லாம் மனோகல்பிதமாயிருந்து பாவங்களை பண்ணுவதிலேயே மனசுக்கு அதிகமான பிரவிற்த்தியும் இருக்கிறதென்றால் அப்போது அந்த மனசே இந்த பாவங்களுக்காக அநேக தண்டனைகளை அனுபவிக்க வேண்டும் என்று தன்னையே கஷ்டப்படுத்திக் கொள்ளுமா என்ன? இதெல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு ஜீவனுக்கு அந்நியமாக அநேக ஜீவர்கள் அவனுக்கு தெரிகிறார்களே, அவர்களையெல்லாம் இவன் மனசா படைத்தது? அப்படி படைத்திருந்தால் அதில் யார் எப்படிப்பட்டவர் என்று இவனுக்கு தெரிய வேண்டுமே. ஆனால் நடைமுறையில் கொஞ்சம் கூட அப்படி காணோமே. எத்தனை பழகினாலும் ஒருத்தர் எப்படிப்பட்டவர் என்று தீர்மானம் செய்து கொள்ள முடியாமல் இருக்கிறதே. யோக்கியர் என்று நினைத்து பலரிடம் ஏமாந்து போகிறோம். தப்பானவர் என்று நாம் நினைத்த ஒருவர் யோக்கியர் என்று அப்புறம் தெரிந்து கொள்கிறோம். இன்னொன்று, உங்கள் மனசின் கற்பனைதான் மற்றவர் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களில் ஒவ்வொருவரும் அவனுடைய மனோ சிருஷ்டிதான் நீங்கள் என்று நினைக்கலாம். எல்லா ஜீவர்களும் ஏதோ ஒரு ஜீவனின் மனோ கற்பனை என்றால் இந்த ஒரு ஜீவன் தன்னுடைய மனசை அழித்து ஆத்மாவாகி முக்தி அடைந்தவுடன் மற்ற அத்தனை பேருமே இல்லாமல் அல்லவா போய்விட வேண்டும். ஆனால் நடைமுறையிலோ எத்தனையோ மகான்கள் மனோநாசம் செய்து அத்வைத முக்தி அடைந்திருக்கிறார்கள் என்றாலும் ஜீவ பிரபஞ்சமும் ஜட பிரபஞ்சமும் இருந்து கொண்டுதானே இருக்கின்றன. இப்படி ஆலோசித்து கொண்டு போனால் மற்ற ஜீவ ஜகத்துகளால் ஒருவன் பெறுகிற அனுபவத்துக்குத்தான் அவனுடைய மனஸ் காரணமே தவிர அந்த ஜீவ ஜகத்துகளுக்கே அது காரணம் இல்லை என்று தெரியும். ஆனாலும் இவற்றுக்கெல்லாம் ஒரு காரண வஸ்து இருந்தால் ஒழிய இவை தோன்றியிருக்க முடியாது. இத்தனை சன்ன பின்னலிலும் அநேக விதிகளை துளி கூட வழுவாமல் அனுசரிப்பதாகவும் ஜகத் வியாபாரம் இருக்க முடியாது.